எல்லாருக்கும் வணக்கங்க. அப்படி பெரிய கோயிலேருந்து மெடிக்கல் காலேஜ் போகிற ரோடு அப்படி லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஒரு ஆர்ச், அப்படி உள்ளடங்கி அப்படி உள்ளே அப்படியே போயிட்டே இருந்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் மரங்கள், உள்ளே அப்படியே ரவுண்டாக ஒரு கோர்ட்டு, நடுவில் ஃபுட்பால் கூட விளாடுவாங்க. அதை சுற்றி அழகாக ஒரு சிந்தட்டிக் கோர்ட், இந்த ரெட் கலரில் அப்படி பார்க்குறீங்கல்ல, எப்படி இருக்குது? அப்படியே சத்யா ஸ்டேடியம், அப்படியே அந்த சூரிய ஒளியில் அது எப்படி இருக்குது? ஆமாங்க, மணி காலையில் ஆறு. என்னைக்காவது சூரியன் இல்லை இல்லை நான் அன்றைக்கி லேட்டாக வருவேன், எனக்கு எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கீங்களா? இன்றைக்கி நான் லீவுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாங்க இயற்கைக்கிட்டேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய மிக முக்கியமான பாடமே அதான். அந்த குருவி சத்தம், அப்படியே அந்த மயில் எல்லாத்தோட அன்னை சத்யா ஸ்டேடியம் அற்புதமாக இருக்குங்க. தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் இப்படி இருக்கும்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை, அதுதான் உண்மை. ஆயிரம் ஜன்னல் வச்சு நம்ம வீடு கட்டிட்டோம், அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அதுக்குள்ளே மனிதர்கள் இருக்கணும், அப்போ தான் அது அழகு. அதே மாதிரி அன்னை சத்யா ஸ்டேடியத்தில் ஆயிரம் பேரெல்லாம் நடந்து நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து நவம்பர் மூணாம் தேதி வரைக்கும் ஒரு ஆறு நாளுங்க அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சுங்க.
வாழாகும் கீறல்கள் துணிவோடு, பாதங்கள் திமிரோடு, சீருங்கள் வாருங்கள் வாருங்கள். பூமியின் கோலங்கள் இது உங்கள் காலம், இனிமேல் உலகம் பார்க்க போகுது மனிதியின் வீரங்கள். சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆனினமே உன்னை வணங்குமே, நன்றி கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே. ஒரு முறை தலைகுனி உன் வெற்றி சிங்கம் முகம் அவன் பார்ப்பதற்கு மட்டுமே. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு, உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு, உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே.
மொதல் மூணு நாள் பெண்களுங்க, அடுத்த மூணு நாள் பசங்க, எல்லாருமே பிளேயர்ஸ். இந்த சிந்தட்டிக் கோர்ட்டில் கால் வைக்கணும் அப்படின்னு சொன்னால் சாதாரண விஷயம் இல்லை. இவங்கெல்லாம் யார் அப்படின்னு சொன்னால், குடியரசு தின தடகள போட்டின்னு ஒன்று கவர்மெண்ட் நடத்துனுச்சு. நம்மளாம் இது அரேஞ்ச் பண்ணவே முடியாது. ஏன்னா மூவாயிரம் நாலாயிரம் பிள்ளைங்க ஒரே நேரத்தில் பார்க்கணும். அதுவும் அந்த நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது அவ்வளோ பேர்ட்ட என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு.
முப்பத்தெட்டு மாவட்டத்துலேருந்து வந்திருந்தாங்கங்க. என்ன அரேஞ்ச்மெண்ட்ஸு! அந்த பிள்ளைங்கெல்லாம் அவங்க ஓடுனதாக இருக்கட்டும், அப்படியே குரூப் குரூப்பாக நடந்து வந்ததாக இருக்கட்டும், அந்த ட்ராக் பேண்ட்டு, அந்த ஜர்க்கின்னு, அப்படியே அருமையான காட்சிங்க. இதெல்லாம் காண கண் கோடி வேணும். அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ரொம்ப நல்லா பண்ணியிருந்துச்சு. நான் அரசியல் பேச மாட்டேன், இருந்தாலும் இந்த வரி சொல்லணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. இந்த கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்ஸுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த ஃப்ரீ பஸ் ஒன்று இருக்குல்ல, இந்த பாருங்களேன், இந்த பஸ்ஸு கருவேப்பிலை வாங்கக்கூட பெண்கள் தைரியமாக தன்னம்பிக்கை அசால்ட்டாக ஏறி போகிறதுக்கு இந்த ஃப்ரீ பஸ்ஸு அது ரொம்ப முக்கியங்க. எனக்கு இது ரெண்டுமே ரொம்ப பிடிச்ச விஷயம். நீங்கள் பிளெயினாக பார்த்துட்டு இத்தனை பிள்ளைங்களை அப்படி ஒரே நேரத்தில் என்னைக்காவது சத்யா ஸ்டேடியத்தில் பார்த்துருக்கீங்களா? இதை பார்க்காம தஞ்சாவூரில் நமக்கு என்னங்க வேலை? ஒரு முத நாள் பார்த்தேன், முப்பதாம் தேதியும் முப்பத்தி ஒன்றாந்தேதி தான் ஷூட் பண்ணேன். தம்பிங்களா, உங்களை நான் எடுக்கல, லேடிஸ் ஃபஸ்ட்டு. அடுத்த வருஷம் நிச்சயமாக உங்களை நான் வீடியோ எடுத்துடுறேன். எந்த பக்கம் திரும்பினாலும் ஓடுறதுக்கு ரெடியாக, தாண்டுறதுக்கு ரெடியாக, அந்த கையில் என்னென்னமோ வச்சு சுற்றுறாங்க. ஏன்னா எனக்கு ஸ்போர்ட்ஸ் தெரியாதுங்க. ஏன்னா அந்த காலத்தில் அந்த சூழ்நிலை இல்லை, அப்போல்லாம் இது பழக்கம் இல்லை அப்படின்னு சொன்னால் அது பேர் பொய்யுங்க. பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு அலட்சியம், திமிரு. இதுதான் ஸ்போர்ட்ஸில் இருந்தால் படிக்க மாட்டாங்க. இப்படி தான் என்னுடைய எண்ணங்கள் இருந்துச்சு. என்ன மாதிரி நிறைய பேருக்கு உண்டு. ஆனால் இன்றைக்கி ஸ்போர்ட்ஸ்லேயும் இருந்துக்கிட்டு எல்லாரும் நல்லா படிக்கிறாங்க. இந்த இதே முத்து சார் என்ன சொல்கிறாரு கேளுங்களேன்.
பாரதியார் என்ன சொல்கிறார்? ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா. இதில் ரெண்டு விஷயம் சொல்கிறார். சும்மா உட்கார்ந்துருக்க கூடாது, அழகாக சொல்லிட்டார். கூடி விளையாடு, டீம் ஸ்பிரிட் இம்பார்ட்டண்ட் என்பதை அழகாக சொல்லியிருக்கின்றார். எங்கள் ஊரில் ஒரு சந்தர்ப்பத்தில் பெண்களெல்லாம் தினந்தோறும் ஓடுங்கப்பா அப்படின்னு என்கரேஜ் பண்ணோம். ஒரு இருபது நாட்கள் அவர்களை ஓட வச்சோம். அந்த இருபது நாட்கள் கழித்து அவங்கக்கிட்ட என்னம்மா கிடச்சிருக்கு அப்படின்னு கேட்டோம். ரொம்ப அருமையான அனுபவங்கள். கிளாஸில் டீச்சர் சொல்கிறதெல்லாம் புரியுது, தூக்கம் வரல, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது என்று அருமையான பலன்களை எல்லாம் சொன்னார்கள்.
ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
பாரதியார் என்ன சொன்னான்னு சொல்லிட்டு படிக்கிறாங்கன்னு தான் இதே முத்து சார் சொல்கிறார். அதுதாங்க உண்மை. எல்லா பிள்ளைங்களையும் அப்படியே பாருங்களேன், எல்லாருமே நல்லா படிக்கக்கூடிய ஆட்கள். முப்பத்தெட்டு மாவட்டத்துலேருந்து சும்மாலாம் அழைச்சிட்டு வரலங்க, எல்லாம் பெஸ்ட்டு. இந்த சிந்தட்டிக் கோரில் கால் வைக்கிற அத்தனை பேருமே எவ்வளோ மணி நேரம் அவங்க ஊரில் அதை பயிற்சி பண்ணாங்க அப்படின்னு உங்களால் கணக்கே போட முடியாதுங்க. பயிற்சினா ஒன்று சும்மாலாம் கிடையாதுங்க.
Ranjani Thiruvarur, Deepika Tiruvallur, Devika Sri Namakkal, Gomathi Tiruvannamalai.
அது வந்து உங்கள் மூளையில் தசையில் போய் அது உள்ளே போயிடும் அப்படின்னு தான் ஒரு பெரிய விளையாட்டு வேற சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஸ்டாண்டில் அழகாக இருப்பதை விட மைதானத்தில் வலிமையான பெண்ணாக இருப்பேன். அதுதான் ஒவ்வொரு பொண்ணும் மனசுல நினைக்குது. தோல்வி பயம் இல்லை, முயற்சி செய்யாமல் இருப்பது தான் பயம். இன்னொரு செய்தி, சராசரியாக இருக்க நான் இங்கு இல்லை, அற்புதமாக இருக்கத்தான் அப்படின்னு சொல்லி.
மாதர் தம்மை கேலி பேசும் மூடர் வாயை மூடுவோம். மானம் காக்கும் மாந்தர் யாருக்கும் மாலை வாங்கி போடுவோம். வீடு காக்கும் பெண்ணை வாழ்த்தி நாடும் ஏடும் பேச வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், வார்த்தையிலே தெளிவும் வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். சமைக்கின்ற கரங்களும் சரித்திரம் படைப்பதை பூமி பார்க்க வேண்டும். தூரத்து தேசத்தில் பாரத பெண்மையும் பாட கேட்க வேண்டும். சமைக்கின்ற கரங்களும் சரித்திரம் படைப்பதை பூமி பார்க்க வேண்டும். தூரத்து தேசத்தில் பாரத பெண்மையும் பாட கேட்க வேண்டும்.
இங்கே நம்ம டைட்டிலில் பார்த்தீங்கன்னா அந்த ஜெமீமா அப்படின்னு சொல்லி அவங்க இன்டர்வியூ அப்படி எடிட்டர் சார் போடுங்களேன்.
Firstly, I want to thank Jesus because I couldn't do this on my own. I know He carried me through today. I want to thank my mom, my dad, my coach, and every single person who just believed in me throughout this time. It was really hard these last whole month, but it just feels like a dream and it's not sunk in yet.
Take your time, Jemmy. We'll get through this. You have played an absolute all-time classic knock. Your team is here.
அவங்க என்ன லாங்குவேஜில் பேசுனாங்கெல்லாம் வேணாங்க, அந்த எமோஷனை பாருங்கள் எப்படி இருக்குது. ஜெயிச்சுட்டு பேசுகிறாங்கங்க. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா செஸ்ஸில் ஒரு பையன் அப்படியே தோத்துட்டு குத்துனார்ல, அந்த காட்சியெல்லாம் நான் இங்கே பார்க்கவே முடியல. அதே மாதிரி ஜெயிச்சோன்னே அந்த ராஜாவை தூக்கி விட்டுறிஞ்சாங்கல்ல, அதெல்லாம் இங்கே பார்க்கவே முடியாதுங்க. எல்லாமே டிசிப்ளினாக இருந்தாங்க. ஸ்போர்ட்ஸ் கிவ்ஸ் டிசிப்ளின், ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கறது வந்து ஸ்போர்ட்ஸ், அதுதான் உண்மை.
நான் பார்த்தேன், ஒரு பத்து பிள்ளைங்க, எட்டு பிள்ளைங்க, பதினஞ்சு பிள்ளைங்கெல்லாம் ஓடுதில்ல. முதல்ல வந்ததும் சரி, கடைசியில் வந்ததுக்கும் முகம் மாறுதா, கண்ணு கலங்குதா, இல்லை திமிரு வருதா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரே மாதிரி அப்படி இந்த பாரதியார் சொன்ன மாதிரி தான் நிமிர்ந்த நடையோடு தான் போனாங்க. கேட்டேன், இல்லைப்பா ராமநாதபுரத்துலேருந்து வந்திருக்கா, உன் காலில் செருப்பு கூட இல்லை, உனக்கு ஒரு ஃபீல் பண்ணலையாப்பா அப்படின்னு. இல்லை சார், எங்கள் அப்பா விவசாயம் சார், எத்தனையோ பேர் பணக்கார வீட்டு பொண்ணுக்கு கூட இந்த சேப்பு தரையில் கால் வைக்கிறதுக்கு கொடுத்து வைக்கல சார், எனக்கு வந்திருக்கு சார், நான் இந்த சேப்பு தரையில் ஓடுறேன் சார், அது போகிறேன் சார், அடுத்ததில் ஜெயிச்சுக்கலாம் சார், எங்கே சார் போயிட போகிறேன், நான் எட்டாவது தான் சார் படிக்கிறேன்னு அந்த புள்ள சொன்னோன்னே எனக்கு கண்ணில் தண்ணி தாங்க வந்துச்சு.
லா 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 லா. நீண்ட நீண்ட தூரம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட தூரம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவும் வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும்.
உண்மைங்க, எல்லாரும் ஓடுறோம், நிறைய காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு. அன்னைக்கு ஒருத்தட்ட பேசுகிறேன், அவர் வீட்டில் நாலு டிரைவர் இருக்காங்க. என்ன சார் திடீர்னு கிரவுண்டுக்கு அப்படின்னு. இல்லை இல்லை, நிறைய ஓடிட்டேன், நிறைய காசை பார்த்துட்டேன். அன்னைக்கு என் பேத்தி பாலை தூக்கி போட சொன்னா என்னால் முடியல, அதுக்காக தான் நான் இப்போ கிரவுண்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னார். எத்தனாவது படிக்கிறாங்க பேத்தி அப்படின்னு கேட்டார். ரெண்டாவது அப்படின்னு சொன்னார். ரெண்டாவது படிக்கிற பேத்திக்கு என்னால் பாலை தூக்கி போட முடியல, ஏன்னா இப்போ தான் எனக்கு ஒரு ஆப்ரேஷன் ஆகிருக்குன்னு அவர் உடஞ்சி பேசினது எல்லாமே. இதை பாருங்க, இந்த பெண்கள் இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, அப்படியே குரூப் குரூப்பாக அந்த தோழியெல்லாம் கிடைச்சது. இந்த உலகத்தை இவங்க வேற மாதிரி பார்க்குறாங்க. பயமே இல்லைங்க. நான் வீடியோ எடுத்தப்போ ஒருத்தர் கூட அப்படி மூஞ்ச சுழிச்சு கிழிச்சு பேரண்டெல்லாம் தள்ளிக்கிறாங்க, இல்லை இல்லை என் பொண்ணை எடுங்கங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இது எல்லாமே அந்த ஸ்போர்ட்ஸில் தாங்க கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காது.
இங்கே ஸ்போர்ட்ஸில் மட்டும் நம்ம எப்படியெல்லாம் பிரிஞ்சு கிடக்கிறோம் மனிதர்கள். ஆனால் ஸ்போர்ட்ஸில் அப்படி பார்க்கவே மாட்டோம். என்னைக்காவது தோனி என்ன அப்படின்னு சொல்லி டெண்டுல்கர் யார், உசேன் போல்ட்டு யாருன்னெலாம் நம்ம விசாரிச்சிருக்கிறோமாங்க. இந்த கிரவுண்டில் ஓடுறப்பெல்லாம் குட்டி குட்டி பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து அவங்க பொண்ணுன்னா நீங்கள் பார்க்கவே முடியாது. அக்கா உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி கத்துற காட்சி இருக்குல்ல. என்னைக்காவது நம்ம ஃப்ரெண்டு ஒரு கடை வச்சுருக்காரு, இல்லை இல்லை உன்னால் முடியும், உன் கடை நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம கைத்தட்டி இருக்கோமாங்க. என்ன இவனுக்கு கடை நல்லா ஓடுது அப்படி தான் நம்ம யோசிச்சிருக்கிறோம். ஆனால் ஸ்போர்ட்ஸில் நமக்கு ஆசையாக இருக்கு, ஓடுப்பா ஓடுப்பா உன்னால் முடியும்ப்பா அப்படின்னு சொல்லி தாண்டி லேசாக அந்த கால் பட்டு அந்த குச்சி கீழே விழுகிறப்ப நமக்கு சங்கடமாக இருக்குது. அப்படி அந்த புள்ள அப்படி திரும்பி பார்த்துட்டு அட விடு அடுத்ததில் பார்த்துக்கலான்ற அலட்சியமாக போகிறப்ப தான் அந்த தன்னம்பிக்கை தெரியுது, அந்த ஸ்போர்ட்ஸினுடைய பவர் தெரியுது.
உட்காருப்பா, ஃபோர் தீட்டு உட்காந்து ஃபிஃப்டி ஃபோர் தீட்டு.
அதுவும் அந்த ஓடுறதுக்கு முன்னாடி அங்கே நிற்கிறாங்கல்ல, அந்த அந்த துப்பாக்கி வச்சு ஒரு சத்தம் வரும், அதுக்கு முன்னாடி அந்த பிள்ளைங்க ரெடியாக இருப்பாருக்குல்ல, எதுக்கு ட்ரம்ப்பே வந்தாலுங்க அந்த புள்ள திரும்பி கூட பார்க்காது, அப்படியே குதிரை மாதிரி நிற்கிது, சிறுத்த மாதிரி நிற்கிது, அப்படியே அந்த காலை அப்படியே தட்டுறாங்க. அப்படி இருந்துச்சு எனக்கு ஒவ்வொரு காட்சியும். இதை நான் நிறைய நண்பர்கள்ட்ட சொன்னேன். எல்லாருமே கிளாஸ் இருக்குது சார், டியூஷன் இருக்குன்னு தான் பிள்ளைங்களை அழைச்சிட்டு வரல. தயவு செஞ்சு இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்களோ இல்லையோ, உங்கள் வீட்டு பொம்பளை பிள்ளைங்களையும் பசங்களையும் பார்க்க சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேரெல்லாம் ஒரே நேரத்தில் பார்க்க நம்மளால் கொடுத்து வச்சுருக்கணுங்க. அப்படி தான் ஒவ்வொரு ஊர்லேருந்து பெஸ்ட்டாக அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த பக்கம் ராமநாதபுரத்துலேருந்து இந்த பக்கம் ஊட்டி கூடலூர் வரைக்கும் வந்தாங்க, காஞ்சிபுரத்துலேருந்து வந்தாங்க, திருப்பூர்லேருந்து வந்தாங்க, காங்கேயத்துலேருந்து வந்தாங்க, கோயம்புத்தூர்லேருந்து வந்தாங்க, திருச்சியிலேருந்து வந்தாங்க. அப்படியே அந்த பேரண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக இருந்தாங்க. ஒன்றும் பணம்லாம் இல்லை, மீடியமான வீட்டு பிள்ளைங்கள்லாம். நிறைய பேர் ஷூ கூட போடல, அப்படியே சுருட்டி சுருட்டி, ஏன்னா நைட்டு பஸ்ஸில் வந்திருப்பாங்க போல இருக்கு. அப்படியே அந்த கிரவுண்டில் தூங்கின காட்சியெல்லாம் இருக்குல்ல அப்படியே. ஆனால் கிரவுண்டில் போனால் எவ்வளோ பணங்கன்னா ஒன்றும் தெரியாதுங்க. நான் ஓடுவேன் அப்படின்னு அந்த காலில் அவங்க நிற்கிற காட்சி இருக்குல்ல, அந்த ரெண்டு காலும் என்னன்னு இருந்தால் இதே முத்து சார் சொல்கிறாரு, கேளுங்க.
ஒரு ஆங்கில பழமொழி, வலது கால் ஒரு டாக்டர், இடது கால் ஒரு டாக்டர். இந்த ரெண்டு டாக்டர்ஸையும் ஒழுங்காக பயன்படுத்தினா மூணாவது டாக்டர்கிட்ட போகவே வேண்டியதில்லை. எவ்வளோ அருமையான விஷயம் பார்த்தீங்களா? விளையாடணும், ஓடணும், நடக்கணும். That makes all the difference.
ஆமாங்க, நம்ம அதை மதிக்கவே இல்லைங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அடுத்த வருஷமும் இங்கேயே நடக்கணும். அதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள். இங்கே சாப்பாடு இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து மூணாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் பேர் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு அஞ்சு நாலஞ்சு கவுண்டர் அங்கேயே சமைச்சு வந்துச்சு. நான் பார்த்தேன். ஒரு நிறைய வாலண்டியர்ஸாக அதை சர்வ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வாத்தியாராக இருக்கலாம், யாரோ ஒருத்தங்க. ரொம்ப டிசிப்ளினாக இருந்துச்சு அது. எல்லாருமே இல்லைப்பா இன்னும் கொஞ்சம் வச்சுக்கப்பா, இன்னும் கொஞ்சம் வச்சுக்கப்பா, பொங்கலாக இருக்கட்டும், உப்புமாவாக இருக்கட்டும், முட்டையாக இருக்கட்டும், ப்ரெட்டாக இருக்கட்டும், வாழைப்பழம் எல்லாமே அப்படியே ஒரு அழகான தட்டு மேலே வாழை இலை, சட்னியாக இருக்கட்டும், சாம்பாராக இருக்கட்டும், நிறைய நிறைய கொடுத்தாங்க. அங்கே ஒருத்தர், அது யாருப்பா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறதுன்னு, அப்புறம் மெதுவாக போய், இல்லை சார் இதுக்கு தான் எடுக்கிறேன்னு நான் சொல்ல, சாப்பிடுங்க சார்னாரு. இல்லை இல்லை சார் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உள்ளது சார் அப்படின்னு. இல்லை இல்லை நான் அப்படி தான் கணக்கு போட்டோம், நம்மளால் முடிஞ்சது, இப்போ பேரண்ட்டுக்கு சேர்த்து தான் கொடுக்குறோம், நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல, அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறப்ப உங்கள் பேர் என்ன சார் அப்படின்னேன். பேரெல்லாம் நல்ல பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருந்தாருங்க, சொல்ல மாட்டேன்ட்டாரு. அப்புறம் கொஞ்சம் வலியுறுத்தினப்ப, இல்லை சார் இது டீம் ஒர்க்கு, என்னை எடுக்காதீங்க சார் அப்படின்னு அவர் சொல்ல, அப்புறம் பக்கத்தில் மெதுவாக விசாரித்தேன். அவர் பேர் மாதவன், சிஇஓ பொறுப்பு அப்படின்னு தான் அவர் சொன்னார். நல்ல பொறுப்பாக இருந்தாருங்க. இவர் தான் ஃபோட்டோ ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கி போட்டேன். தஞ்சாவூர் வந்து நான் இருபத்தி ஆறு வருஷம் ஆகுதுங்க. எத்தனையோ கும்பாபிஷேகம் பார்த்துருக்கிறேன், தேர் திருவிழாக்கள் பார்த்துருக்கிறேன், புக் எக்ஸிபிஷன்லாம் பார்த்துருக்கிறேன், பெரிய பெரிய கல்யாணங்கள்லாம் அட்டன் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இந்த சந்தோஷம் எனக்கு வேறு எதுலேயுமே கிடைக்கலங்க. அதுவும் குறிப்பாக ஒன்று சொல்லணும்னா, பெரிய ரிசப்ஷனாக இருக்கும், கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி எங்கள் ரிசப்ஷன் நடக்கும். ராத்திரி ஒம்பது மணிக்கு அந்த ஹேண்ட் வாஷ் பண்ணுற இடத்துல அவ்வளோ ஐஸ்கிரீம் கப்பு அது இதுன்னு நாஸ்டியாக இருக்கும். ஆனால் இங்கே ஒரு நாளைக்கு மூணு வேளை மூவாயிரம் புள்ள நாலாயிரம் புள்ள சாப்பிட்ற இடம் அவ்வளோ சுத்தமாக இருந்துச்சு. அதில் ஒரு கொஞ்சோண்டு கப்பு கிடந்தாலும் அது பேரண்ட்டு தாங்க போட்டாங்க, ஒரு ஸ்டூடெண்ட் கூட போடல. அதுதான் ஸ்போர்ட்ஸினுடைய டிசிப்ளின். ஆனால் அப்பப்போ எடுத்த அந்த மாநகராட்சி துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்கல்ல தஞ்சாவூரில், அவங்களுக்கு எழுந்திச்சு நின்று கை தட்டணும். அதுதாங்க உண்மை. அவ்வளோ சுத்தமாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் தமிழ்நாட்டில் பொறுப்பாக இருந்தால் இந்த ஒலிம்பிக்கில் இந்த கோல்டு மெடல் கோல்டு மெடல்னு இருக்குல்ல, ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாதுங்க, அப்படியே அள்ளிக்கிட்டு வரலாங்க. அவ்வளோ கோல்டு மெடல். இந்த பிள்ளைங்கள்லாம் பாருங்கள், இந்த காட்சியெல்லாம் எல்லாம் ஏழாவது எட்டாவது பத்தாவது தாங்க. இதுக்கெல்லாம் பதினெட்டுலேருந்து இருபது இருபத்தஞ்சி வயசுலலாம் ஒலிம்பிக்கில் நம்ம இருப்போம். என்ன இன்னைக்கு இந்தியா போய் கிரிக்கெட்ல அடித்து தூக்கிட்டாங்க.
இப்போது எந்த துறை எடுத்தாலும் பெண்கள் சாதனை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். சமீபத்தில் கிரிக்கெட் உலக சாம்பியன்ஸ் என்ற அங்கீகாரத்தை இந்திய பெண்கள் பெற்றிருக்கின்றார்கள். எவ்வளோ பெரிய விஷயம். பெண்களே, உங்களது சாதனைகள் தொடரட்டும், தொடரட்டும். வாழ்க, வாழ்த்துக்கள்.
இந்த நம்பிக்கை அதுதான் ரொம்ப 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 முக்கியம். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் களம் நமதே, நாளை நமதே. பாட்டை போடுங்க எடிட்டர் சார்.
நாளை நமதே, நாளை நமதே. தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதே. காலங்கள் என்னும் சோலைகள் மலர்ந்து காய்கனியாகும் நமக்கென வளர்ந்து நாளை நமதே, நாளை நமதே, நாளை நமதே.
நன்றிங்க.